Hi guys, welcome to Movie Universe Tamil. இன்னைக்கு நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு சைஃபை ட்ராமா மூவியாக ரிலீஸ் ஆன தி அன்பெர்ஃபெக்ட் காய்ங்கிற ஒரு russian படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். படத்தில் ஹீரோயினுடைய பேர் ஸ்வேட்டா. அவள் முன்னாடி வேலை பார்த்த ஒரு கார் ஷோரூமில் அவளுடைய வேலையை விட்டுட்டு ஒரு மல்டி ரோபோட்டிக் கம்பெனியில் நடக்கிற இன்டர்வியூவில் கலந்துக்கிறா. ஸ்வேட்டாவுடைய புத்திசாலித்தனமான பேச்சை பார்த்து அங்குள்ள பாஸ் அவளை அந்த கம்பெனியுடைய மேனேஜராக அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அந்த சந்தோஷத்தில் ஸ்வேட்டா அவளுடைய வீட்டுக்கு போறா. அங்கே அவனுடைய பாய் ஃப்ரெண்டும் இவ கூட தான் தங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் ஒரு ஜிம் ட்ரெயினர். இப்போ அவன் கிச்சன்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனுடைய பிஹேவியரே சரியில்லைன்னு ஸ்வேட்டா புரிஞ்சுக்கிறான். இதுல வேற பாத்ரூம்ல இருந்து சவுண்டு கேக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா ஒருத்தி வெறும் டவலோட மட்டும் வெளியே வரா. இதை பார்த்துட்டு ஸ்வேட்டா அவனை பார்த்து முறைக்கிறான். அவனும் நைஸா கீழே கடந்த ஒரு காண்டம் பாக்கெட்டை காலால வச்சு மறைக்கிறான். இவளுடைய பாய் ஃப்ரெண்டு ஸ்வேட்டாவை சீட் பண்ணாலும் ஸ்வேட்டா இவ்வளோ நாளா இவன் கூட வாழ்ந்துட்டோமேன்னு இவ்வளோத்தையும் பார்த்து பொறுத்து போயிருக்கா. வீட்டுக்குள்ள வந்திருந்த அந்த ஒருத்தியும் இப்ப அங்க இருந்து போயிடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்வேட்டாவுடைய பாய் ஃப்ரெண்ட் கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஸ்வேட்டா அமைதியாவே உட்கார்ந்துருக்கா. இப்படியே சைலண்டாவே இருக்காத, ஏதாவது பேசி இல்லைன்னா என்னை திட்டுன்னு சொல்றான். உன்னை திட்டுற அளவுக்கு உன் மேல கோவம்லாம் கிடையாதுன்னு அவ சொல்ல, இதை கேட்டுட்டு அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கோவமாயி இந்தா இந்த செப்பலாலேயே நீ அடின்னு கொடுத்து கேட்கறான். இல்ல அதெல்லாம் முடியாதுன்னு அவளும் கீழே போட்டுறா. சோ அவனே ஃப்ரிட்ஜில் போய் நங்கு நங்குன்னு முட்டிக்கிறான். அடுத்ததா ஒரு தம்பல் எடுத்து பால்கனி வழியா தூக்கி வீசுறான். இதனால வெளியே டமால்னு ஒரு சவுண்டு கேக்குது. என்னன்னு இவங்க ரெண்டு பேரும் கீழே போய் பார்த்தா அந்த தம்பல் ஒரு கார் மேல விழுந்து கிடக்குது. அந்த காருடைய ஓனரும் ஆக்ரோஷமா நின்று அதை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸ்வேட்டாவும் அந்த காருடைய ஓனர் கிட்ட கார்ல ஏற்பட்ட அந்த டேமேஜுக்கான அமௌண்ட்டை கொடுத்து சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கிறா. ஆனா ஸ்வேட்டாவுடைய பாய் ஃப்ரெண்டு உனக்கு சரியா கார் ஓட்ட தெரியாம நீ தாண்டா கார் இங்க தப்பா ஓட்டிட்டு வந்திருக்கன்னு அந்த கார் ஓனர் கிட்டே ஆர்கியூ பண்றான். ஏய் நீ தேவையில்லாம அவர்கிட்ட வம்பிழுக்காதன்னு ஸ்வேட்டா சொல்ல, ஓ நான் தான் ஒவ்வொரு ஆள்கிட்டயும் பிரச்சனை பண்ணிட்டு இந்த மாதிரி வம்பிழுத்துக்கிட்டு இருக்கணும்னு ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டு ஸ்வேட்டாவை அங்கே பிரேக்கப் பண்ணிட்டு அங்க இருந்து கலண்டு ஓடிடுறான். அதுல இருந்து அவ கொஞ்சம் சோகமா இருக்கிறா, அப்பப்போ அழுவுறா. அடுத்த நாள் காலையில அவளுடைய மனசை மாத்திக்கிட்டு அந்த ரோபோட்டிக் கம்பெனிக்கு முதல் நாள் வேலைக்கு போறா. அங்க வேலை பார்க்குற வெட்டுங்கிற ஒருத்தவன் ஸ்வேட்டா கிட்ட அங்க நடக்கிற வேலையை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றான். உங்களுடைய வேலை என்னன்னா ஒவ்வொரு மாடல் பாக்ஸையும் ஓபன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற ஆண்ட்ராய்ட் டேபை அந்த ரோபோட்டு கூட சிங்க் பண்ணி ஆப்ரேட் பண்ணணும். அடுத்ததா அதுக்கிட்டேயே மாடல் நம்பரை கேளுங்க, சொல்லி கரெக்டா மேட்ச் ஆயிருச்சுன்னா இந்த ஸ்கேனரால அதோடைய காது கீழேயே ஒரு பார்கோட் இருக்கும், அதை ஸ்கேன் பண்ணிட்டு அடுத்த ப்ராசஸ்க்காக ரூம் நம்பர் டுவெண்ட்டி ஒனுக்கு அமுச்சு விடுங்கன்னு சொல்றான். ஸோ ஒவ்வொரு ரோபோட் மாடலுக்கும் ஒவ்வொரு விதமான பர்சனாலிட்டி உண்டு, விதவிதமான கேரக்டரும் உண்டு. கஸ்டமர்ஸும் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரோபோ மாடலையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிப்பாங்க. விட்டு அங்க இருந்து போனதுக்கப்புறம் ஸ்வேட்டா அந்த மாடல் பாக்ஸை ஓப்பன் பண்றா. அந்த ரோபோவுடைய கழுத்து இரும்பால செஞ்ச மாதிரி தான் இருக்கும். பக்கத்துல இருக்கிற ஆண்ட்ராய்ட் டேப் எடுத்து அதை ஆப்ரேட் பண்ணோன்னே அந்த ரோபோவுடைய இரும்பு கழுத்து மனித தோல் மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. அந்த ரோபோ ஒரு ஃபிட்னஸ் ட்ரெயினரா வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது கண்ணு திறந்தோன்னே ஸ்வேட்டாக்கு ஒரே பதட்டமா இருக்கு. தென் அந்த ரோபோவே அதோடைய மாடல் நம்பரை சொல்ல அந்த நம்பரும் மேட்ச் ஆயிருது. அடுத்து என்ன பண்ணணும்னு ஸ்வேட்டாக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்குது. அந்த ரோபோவே இந்த இந்த கழுத்து கீழே இருக்கிற இந்த பார்கோடை ஸ்கேனரால ஸ்கேன் பண்ணுங்கன்னு காமிக்குது. அதை ஸ்கேன் பண்ணி முடிச்சோன்னே ஸ்வேட்டா அந்த ரோபோவை ரூம் நம்பர் டுவெண்ட்டி ஒனுக்கு போக சொல்லிட்டு அடுத்த பாக்ஸ் ஓபன் பண்றா. அதுல ஒரு அழகான மாடல் இருக்குது. ஃபர்ஸ்ட் ரோபோக்கு பண்ண அந்த ப்ராசஸே இங்கேயும் பண்றா. அடுத்த பாக்ஸ் ஓபன் பண்றா. அதுல ஒரு சமையல்கார ரோபோ இருக்கு. இப்போ அவளுக்கு அந்த வேலை கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிருச்சு, செட் ஆயிருச்சு. அடுத்த பாக்ஸ்ல ஒரு லேடி அரசியல்வாதி, ஒரு வேலைக்காரி, இன்னும் சில ரோபோ மாடல்ஸ். அப்படி ஃப்ரெண்டுங்கிற ஒரு பாக்ஸை ஓபன் பண்ணி மாடல் நம்பரை கேட்டா சொல்ல மாட்டேனுங்கிறான். எனக்கு ஒரே கெட்ட கெட்ட கனவா வருதுன்னு வெளியே வராம அப்படியே அங்கேயே படுத்துக்கிறான். உன்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நீ முதல்ல எவாக்குவேஷன் ரூமுக்கு போன்னு சொன்னா எனக்கு அங்க போக பயமா இருக்குன்னு டக்குன்னு ஸ்வேட்டாவை கட்டி பிடிச்சிடறான். ஸ்வேட்டா இந்த விஷயத்தை பத்தி விட்கிட்ட போய் சொன்னா அதுக்கு சான்ஸே இல்லைன்னு முதல்ல நம்ப மாட்டுக்கான். தென் அவனே வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அதுல ஒன் not டூங்கிற ஒரு எரரையும் கண்டுபிடிக்கிறான். இதை கேட்டுட்டு அந்த ஃப்ரெண்ட் ரோபோ என்னை அழிச்சிட்டு என்னை விட ரொம்ப பெட்டரான ரோபோவை கண்டுபிடிப்பாங்கன்னு பயப்படுறான். பாத்தீங்களா, என்னுடைய லைஃப் ரொம்ப சின்னதுலான்னு கண்ணீரை விடுறான். அப்படியே ஸ்வேட்டா கிட்ட ஃப்ரெண்ட்லியா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கம்பெனியுடைய பாஸ் அங்க வந்து இந்த ரோபோல அந்த குறைபாடு இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் ஜப்பானுக்கே அமுச்சு விடலான்னு முடிவு பண்றாரு. அதுக்கு ஸ்வேட்டா, பாஸ் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, இந்த ரோபோல குறைபாடு இருக்குன்னு சொல்லி டிஸ்கவுண்ட்லயே சேல் பண்ணா என்ன? அதுக்கு அந்த பாஸும் சரின்னு சம்மதிக்கிறாரு. அடுத்த நாள் அந்த கம்பெனிலேயே எல்லா ரோபோட்டையும் ஒவ்வொரு பிளாட்ஃபார்ம்ல நிக்க வச்சு ஒரு எக்ஸிபிஷன் நடத்துறாங்க. அங்க உள்ள கிளைண்ட்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ரோபோவை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு வசதியான லேடி ஃப்ரெண்ட் ரோபோவை பார்த்துட்டு அங்க போறாங்க. ஸ்வேட்டாவும் ஃப்ரெண்ட் ரோபோவை பத்தி இன்ட்ரோடியூஸ் பண்ண அதுக்கு ஃப்ரெண்ட் ரோபோவும் அவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா பேசுறான். இதுலயே அவங்களுக்கு அவனுடைய கேரக்டர் பிடிச்சிருது. ஸோ இவனை பேக் பண்ணி வைங்க, நான் வந்து இவனை பிக்கப் பண்ணிட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. Then evening ஸ்வேட்டா கம்ப்யூட்டர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட் ரோபோ என்னை ஃபெயிலியர்னு சொல்லி திரும்பவும் ஜப்பானுக்கு அனுப்பாம இங்கேயாவது கொஞ்சம் சேல் பண்ண தோணுச்சு, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்றான். அதோட நீ பதட்டமே இல்லாம அந்த கிளைண்ட் கிட்ட பேசின விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு டக்குன்னு அவளை கிஸ் பண்ணிடுறான். டக்குன்னு ஸ்வேட்டாவும் அவனை புஷ் பண்ணிட்டு எந்திரிச்சிடுறா. எனிவே நீ பண்ண எல்லாத்துக்குமே மொத்தமா தேங்க்ஸ்னு சொல்லிட்டு அவளை ஃப்ரெண்ட்லியா ஹக் பண்ண ஸ்வேட்டாவும் அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. அடுத்த நாள் அந்த கம்பெனிலேயே ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. எல்லா ரோபோட்டையும் ஷோக்காக ரேம்ப் வாக்ல வர வச்சு சக்சஸ்ஃபுல்லா எல்லா ரோபோட்டையும் சேல்ஸ் பண்ணிடுறாங்க. இந்த சந்தோஷத்துல அந்த கம்பெனியுடைய பாஸ் நல்லா குடிச்சிட்டு மப்பில கிடக்காரு. ஸோ விட்டும் ஸ்வேட்டாவும் அவரை கார்ல ஏத்திக்கிட்டு ஸ்வேட்டாவுடைய வீட்டுக்கே கூட்டிட்டு போய் ஸ்வேட்டா அவரை சோஃபால தூங்க வச்சுட்டு அவ அவ ரூம்ல போய் படுத்து தூங்கிடுறா. அடுத்த நாள் வழக்கம் போல கம்பெனிக்கு வரா. அங்க ஃப்ரெண்ட் ரோபோவை காணோம். அந்த லேடி கிளைண்ட் கூட்டிட்டு போயிட்டாங்க. அவ அதை நினைச்சு சந்தோஷப்படுறா, முத தடவை சக்சஸ்ஃபுல்லா சேல் பண்ணிட்டோமேனு. இன்னொரு பக்கம் அவளுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அந்த டைம்ல அவளுக்கு ஃப்ரெண்ட் ரோபோ கிட்ட இருந்து வீடியோ மெசேஜ் வந்திருக்கு. அவனும் தேங்க்ஸ்னு மென்ஷன் பண்ணி உனக்காக ஒரு போயம் வச்சிருக்கேன்னு பாட்டு பாடி வச்சிருந்திருக்கான். சோ நான் அவனை நல்ல இடத்துக்கு தான் அமுச்சு விட்டுருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கிறா. ஆனா அடுத்த நாளே அந்த லேடி கிளைண்ட் கம்பெனிக்கு வந்து உங்க ரோபோ பிஹேவியர் சுத்தமா சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. பின்னாடியே அந்த ஃப்ரெண்ட் ரோபோவும் அவளை ஃபாலோ பண்ணிட்டு வந்து ஸ்வேட்டா கிட்ட எனக்கு அவங்க கூட இருக்கவே எனக்கு பிடிக்கல, பாத்தியா இந்த மாதிரி மொக்கையான காஸ்டியூமை போட சொல்லி நீ அடிமை மாதிரி வச்சிருக்காங்கன்னு சொல்ல அந்த லேடி கிளைண்ட்டும் ஃப்ரெண்ட் ரோபோ கன்னத்திலேயே பலாருன்னு அரைஞ்சிட்டு அங்க இருந்து போயிடுறா. இப்படி நடந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்கன்னு கம்பெனியுடைய பாஸ் அந்த கிளைண்ட் கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு ஃபுல் ரீஃபண்டையும் தர சொல்லி நான் அரேஞ்ச் பண்றேன்னு சொல்றாரு. இந்த விஷயம் அவருக்கு அசிங்கமா போய் கடுப்பாயி அந்த ஃப்ரெண்ட் ரோபோவை தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு ஸ்வேட்டாவும் அவரை தடுத்து நான் வேணா இந்த ரோபோவை வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவ அம்மா கிட்ட அவ பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட அவ பேங்க்ல சேர்த்து வச்ச மொத்த பணத்தையும் சேர்த்து ஃப்ரெண்ட் ரோபோவை வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. நைட்டு தூங்குறதுக்காக ஸ்வேட்டா பெட்ல படுத்துக்கிறா. ஃப்ரெண்ட் ரோபோவும் டீசெண்டா தரையில படுத்துக்கிறான். அப்போ ஸ்வேட்டா ஃப்ரெண்ட் ரோபோக்கு யாகர்ங்கிற ஒரு பேர் வைக்கிறா. அடுத்த நாள் காலையில ஃப்ரெண்ட் ரோபோவே ஸ்வேட்டாவை எழுப்பி விட்டு அவளுக்காக முன்கூட்டியே பிரேக்ஃபாஸ்ட்டையும் ரெடி பண்ணி பாய் சொல்லி அவளை வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு நாள் முழுக்க அவ கூட சேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த ஒரு ரெண்டு நாள்லயே ஸ்வேட்டாக்கும் ஃப்ரெண்ட் ரோபோவுக்கும் காதல் மலருது. ஒரு நாள் பார்ல ஸ்வேட்டாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு ஸ்வேட்டா கிட்ட இன்னும் எனக்கு ரெண்டு நாள்ல பர்த்டே வரப்போகுது, அன்னைக்கு என்னுடைய பாய் ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஒரு மோதிரத்தை எனக்கு ப்ரெசென்ட் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேன், எனக்கு அதை நினைச்சாலே ரொம்ப ஆர்வமா இருக்கு, அதனால தான் இந்த மோதிரத்தை வாங்கியிருக்கேன். ஸோ மறக்காம என்னுடைய பர்த்டே பார்ட்டிக்கு நீயும் உன் ஃப்ரெண்ட் ரோபோவும் கண்டிப்பா வரணும்னு கூப்பிடுறா. ஒரு நாள் ஃப்ரெண்ட் ரோபோ மட்டும் தனியா வீட்டில் இருக்கும்போது ஸ்வேட்டாவுடைய எக்ஸும் அங்க வரான். ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் நினைச்சுக்கிட்டு ஃப்ரெண்ட் ரோபோவும் அவன் மூஞ்சிலே ஒரு குத்து குத்துறான். என்னையவே குத்திட்டியான்னு ஸ்வேட்டாவுடைய எக்ஸும் பதிலுக்கு அவனை பஞ்ச் பண்ண பார்க்க டக்கு டக்குன்னு ஃப்ரெண்ட் ரோபோ மிஸ் ஆயிடுறான். இவனுடைய திறமையை பார்த்துட்டு ஸ்வேட்டாவுடைய எக்ஸ் முடிஞ்சா என் கூட புல்லப் காம்படிஷன்ல ஜெயிச்சு காமிடான்னு ஒரு கம்பில அவன் ஒரு பக்கம் புல்லப் பண்ணி காமிக்க ஃப்ரெண்ட் ரோபோ அதை சோஷியல் மீடியால லைவ் ஸ்ட்ரீம் பண்றான். அடுத்து ஃப்ரெண்ட் ரோபோவே புல்லப் பண்ணி அவன் கூட போட்டி போட்டு அந்த காம்படிஷன்ல ஜெயிச்சிடுறான். அந்த லைவும் ரொம்ப வைரலா போய் ஸ்வேட்டா அதை பார்த்துட்டு வேகமா வீட்டை நோக்கி வரா. அங்க ஸ்வேட்டாவுடைய எக்ஸும் தண்ணியை போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். டக்குன்னு ஸ்வேட்டாவும் ரிமோட்டால ஃப்ரெண்ட் ரோபோவை பவர் ஆஃப் பண்ணி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறா. என்னுடைய பெர்மிஷனே இல்லாம என் எக்ஸ் பாய் ஃப்ரெண்டு கூட போய் சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கோவப்படுறா. அப்போ நீயும் எக்ஸும் இன்னும் வரைக்கும் லவ் பண்றீங்களான்னு ஃப்ரெண்ட் ரோபோ கேட்கறான். பட் அவனுக்கு தெரியும் இப்போ அவங்க லவ் பண்றது இல்லைன்னு. ஸ்வேட்டாவும் அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் கிஸ் பண்ணிக்கிறாங்க.
அன்னைக்கு சாயங்காலமே இவங்க ரெண்டு பேரும் அந்த பர்த்டே பார்ட்டிக்கு போறாங்க. அங்க ஸ்வேட்டாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டும் வா வந்து முன்னாடி வந்து நில்லுங்கன்னு கூப்பிடுறா. அங்க ஸ்வேட்டா பெஸ்ட் ஃப்ரெண்டுடைய பாய் ஃப்ரெண்டை ஸ்வேட்டா பெஸ்ட் ஃப்ரெண்டை ஸ்டேஜுக்கு கூப்பிடுறான். அவளும் ஆர்வத்தோட ஸ்டேஜுக்கு போனா அங்க அவன் ப்ரப்போஸ் பண்ணுவான்னு பார்த்தா வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்கான். அவளும் பொறுமை இழந்து ஸ்ட்ரைட்டா அவன் கிட்ட அந்த மோதிரத்தை பத்தி கேட்டா அப்படி அவன்கிட்ட எதுவுமே இல்லையா. ஸோ செம கடுப்பாயி அவ அழுதுகிட்டே ஸ்டேஜை விட்டு இறங்கி போயிடுறா. ஸ்வேட்டாவும் அவ பின்னாடியே போனா கூடவே ஃப்ரெண்ட் ரோபோவும் வரான். நீ இங்கே வெயிட் பண்ணி உட்காரு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அடுத்ததா ஸ்வேட்டா பெஸ்ட் ஃப்ரெண்டோடைய பாய் ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசலான்னு போறா. இதுல வேற ஸ்வேட்டாவுடைய எக்ஸ் பாத்தீங்களா ஃபாலோவர்ஸ்னு இன்ஸ்டாகிராம்ல லைவ் போட்டு அவளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான். ஸ்வேட்டாவும் அவன் கிட்ட போய் என்னதான் பிரச்சனைன்னு கேட்டா நான் ஒரு கேன்னு சொல்றான். இதையும் ஸ்வேட்டாவுடைய எக்ஸ் அவனுடைய ஃபாலோவர்ஸ்க்கு இன்ஸ்டாகிராம் லைவ் காமிச்சுக்கிட்டு இருக்கான். ஸ்வேட்டா இந்த உண்மையை அவ பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல வரலான்னு பார்த்தா அவ ஃப்ரெண்ட் ரோபோவியே செடியூஸ் பண்ணி அபியூஸ் பண்ண பாக்குறா. இதை பார்த்துட்டு அவ கோவத்துல அங்க இருக்கிற ஒரு பாட்டில் எடுத்து அவ பெஸ்ட் ஃப்ரெண்டையே அடிக்கிறதுக்காக கை ஓங்க, பட் அவ கீழே குனிஞ்சதுனால பின்னாடி நின்னுகிட்டு இருந்த ஃப்ரெண்ட் ரோபோ மேலே அடிச்சு அவன் நாடி உடஞ்சிருது. ஸ்வேட்டா அப்படியே ஃப்ரெண்ட் ரோபோவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ரிப்பேர் பண்ணதுக்காக விட்க்கு கால் பண்ணி கூப்பிட்டு ஓரளவுக்கு டெம்பரவரியா அவன் ஃபேஸை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் அவ வேலைக்கு போனா கம்பெனியுடைய பாஸும் அந்த இன்ஸ்டாகிராம் லைவை பார்த்துட்டு நேத்து என்ன காரியத்தை பண்ண, இதனால நம்ம கம்பெனிக்கு தான் கெட்ட பேரு அப்படின்னு ஸ்வேட்டாவை வேலையை விட்டு தூக்கிடுறான். சரி பரவாயில்ல, ஃப்ரெண்ட் ரோபோக்கு ஒரு ஃபேஸ் மட்டும் வேணும்னு கேட்டா ஒழுங்கா இங்க இருந்து போயிருன்னு அமுச்சு விட்றான். அதனால விட்கிட்டே போய் ஹெல்ப் கேட்கறா. அவனும் பண்றேன்னு சொல்றான். ஸோ நைட் இவங்க ரெண்டு பேருமே யாருக்கும் தெரியாம அந்த கம்பெனியுடைய குட்டவுனுக்குள்ள போய் ஃப்ரெண்ட் ரோபோக்கான அந்த ஃபேஸ் மெட்டீரியலை எடுத்துடுறாங்க. பட் அந்த கம்பெனியுடைய பாஸ் இவங்கள பார்த்துடுறான். அவனும் ஒரு மாடல் ரோபோ கூட பெட்ல படுத்து கிடந்திருக்கான். நீ இப்படி ஸ்வேட்டாவை கம்பெனியுடைய குட்டவுனுக்கு கூட்டிட்டு வந்ததுனால விட்டையும் வேலையை விட்டு தூக்கிடுறான். சரி பரவாயில்ல, இந்த மெட்டீரியல் மட்டும் எங்களுக்கு வேணும்னு கேட்கறான். சரி பரவாயில்லன்னு எடுத்துட்டு போங்கன்னு அவனும் அமுச்சு விட்டுறான். கார்ல போய்கிட்டு இருக்கும்போது ஸ்வேட்டா விட்கிட்ட என்னால தானே உனக்கு வேலை போச்சுன்னு மன்னிப்பு கேட்கறா. சரி பரவாயில்ல, புதுசா இந்த வேலை இல்லைன்னா வேற ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்றான். விட்டும் ஸ்வேட்டாவை ஒன் சைடா லவ் பண்றான். பட் அவ ஃப்ரெண்ட் ரோபோவை லவ் பண்றதுனால அவனும் ஒன்னும் சொல்ல முடியாம இருக்கான். இப்போ ஸ்வேட்டா ஃப்ரெண்ட் ரோபோக்கு புதுசா அதே மாதிரி ஒரு ஃபேஸை மாட்டி விடுறா. தென் இவங்க ரெண்டு பேருமே லிவிங் டுகெதர் கப்புலா ஜாலியா வாழ்றாங்க. அப்படியே ஒரு youtube சேனலையும் ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்களுடைய யுனிக்கான ரிலேஷன்ஷிப்பை பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ்லாம் பயங்கரமா ஏறுறாங்க. ஒரு நாள் ஃப்ரெண்ட் ரோபோ ஸ்வேட்டா கிட்ட இன்ஸ்டாகிராம் லைவ்ல லவ் ப்ரப்போஸ் பண்ண ஸ்வேட்டாவும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு ஓகேன்னு சம்மதிக்கிறா. அடுத்ததே ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆக போகுது. அங்க ஒரு அழகான லேடி பாஸ்டர் ஃப்ரெண்ட் ரோபோ கிட்ட ஸ்வேட்டாவை உன்னுடைய மனைவியா ஏத்துக்க சம்மதமானு கேட்க அவனும் அந்த பாஸ்டரை சைட் அடிச்சுக்கிட்டே சரின்னு சொல்லி அவங்க கிட்ட போன் நம்பரையும் கேட்கறான். இதை பார்த்துட்டு ஸ்வேட்டா பொறுமை இழந்து சம கடுப்பாயி பாதியிலே அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. ஃப்ரெண்ட் ரோபோவும் பின்னாடி அவளே ஃபாலோ பண்ணிட்டு வரான். அங்க ஸ்வேட்டா ஏன் அவ இப்படி பண்ணா, ஏன் இப்படி என்னை ஏமாத்தினான்னு அவ புலம்பிக்கிட்டு அழுதுட்டு உட்காந்துருக்கா. ஃப்ரெண்ட் ரோபோவும் அது என்னன்னே தெரியல, எனக்குள்ளேயே ஏதோ ஒரு கிளிச்சா ஃபீல் பண்ணுன்னு சொல்ல அந்த டைம்ல கரெக்டா விட்டும் ஒன் not நைன்ங்கிறது எரர்லாம் ஒன்றும் கிடையாது. அது எல்லா ஃப்ரெண்ட் ரோபோ கிட்டே இருக்கிற ஒரு ஃபீச்சர். இந்த ஃபீச்சருடைய அம்சம் என்னன்னா மிரரிங். நீ ஃபர்ஸ்ட் ஸ்வேட்டாவை பார்த்ததுனாலையும் அவ உன்கிட்ட பாசமா பேசுனதுனாலையும் பதிலுக்கு நீயும் அவகிட்ட பாசமா பேசி அட்வான்ஸா லவ் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்ட. அப்படி ஒரு நாள் ஸ்வேட்டாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டையும் அவளுடைய பாய் ஃப்ரெண்டையும் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணா. பட் அது ஃபெயிலியரா போயிருச்சு. ஆனா அடுத்ததே ஸ்வேட்டாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு ஸ்வேட்டாவை சீட் பண்ணிட்டு உன்கிட்டயே தப்பா நடந்துக்க பார்த்தால, அதே மாதிரியான மிரரிங் ஃபீச்சர் தான் இப்போ நீ சீட் பண்ண வச்சிருக்குன்னு சொல்ல, அதை ஃப்ரெண்ட் ரோபோவும் புரிஞ்சுக்கிட்டு ஸ்வேட்டா கிட்ட நான் உன் லைஃப்ல இருந்தேன்னா உன்னை டெய்லியும் காயப்படுத்திக்கிட்டே இருப்பேன், அதனால விட்கிட்ட அந்த ரிமோட்டை வாங்கி ஸ்வேட்டா கிட்ட கொடுத்து என்னைய டோட்டலா பவர் ஆஃப் பண்ணி ஜப்பானுக்கே அனுப்பிடுன்னு சொல்றான். அண்ட் கடைசியா ஒரு தடவை அவளை கிஸ் பண்ண அவளும் ரிமோட்டால அவனை பவர் ஆஃப் பண்ணிடுறா. அப்படியே ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஸ்வேட்டா தூங்கி எந்திரிச்சு கிச்சனுக்கு வரா. அங்க விட்டு இவளுக்காக சமைச்சுக்கிட்டு இருக்கான். மத்தவங்களை விட அவன் அவளை ரொம்பவே லவ் பண்றான். அப்படி இவங்க ரெண்டு பேருக்கு அந்த சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஃப்ரெண்ட் ரோபோ கிட்ட இருந்து இப்ப ஒரு வீடியோ மெசேஜ் வருது. அவளும் தனியா பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டு அந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் இவ்வளோ நாளா உன் கூட வாழ்ந்த நாட்களை என் லைஃப்லேயே நான் மறக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் ரோபோ ஜப்பான்ல உள்ள குடோன்ல தனியா ஜாலியா பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஸ்வேட்டாவும் ஸ்மைல் பண்றா. இதோட தி அன்பெர்ஃபெக்ட் காய்ங்கிற இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And sign in from movie universe Tamil. Bye bye, thank you.